இன்னும் நெக்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்துக்கலாம்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் பேசி நீ அமைதியா வா.
ஆ சரிண்ணா.
அண்ணா
ஆ பக்கத்து ஊரில் வரையும் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்கண்ணா, பேசணும், அமௌண்ட் கொடுங்கண்ணே.
ஏண்டா ஏண்டா வெயிட் பண்ணுங்க தம்பி, வெயிட் பண்ணுங்க, பேசிட்டு வரேன்.
எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குப்பா.
போங்க போங்க, வெயிட் பண்ணுங்க.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் டக்குன்னு பேசி சொல்லுங்கள்.
போடா.
கோபால, ஆப்போசிட் டீம் பார்த்தியா?
ஆ சொல்லுண்ணே. ஆ பார்த்தண்ணே,
ஒரு பவுலர் ஒரு பேட்ஸ்மேன் ரெண்டே பேரை தான் கெஸ்ட்டாக கூப்பிட்டு வந்தாங்க. எப்படி ஆனானுங்கன்னு பார்த்தியா?
நல்லா விளாண்டானுங்கண்ணே பசங்க.
அவன் பவுலர் எப்படி போட்டான், பேட்டிங் எப்படி ஆடினான், ஆனால் பறந்துச்சா?
சூப்பராக போட்டாண்ணே, அருமையாக விளாண்டாண்ணே. ஆமாண்ணே.
அவங்க கெஸ்ட்டு, நீ கூப்பிட்டு வந்த பார்த்தியா ரெண்டு பேர், இவனுக்கு ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டாக கோபால. அவன் ஒரு ஓவர் போட்டானா ஜூஸ் கேட்குறான், இவன் ஒரு பேட்டிங் போய் இறங்கிட்டானா ஒரு ஓவர் பிடிச்சிட்டானா அவன் ஒரு ஜூஸ் கேட்குறான். சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறானுங்க. சிக்கன் பிரியாணி அதில் கறி அந்த வாடை அடித்தா தான் சாப்பிட்றானுங்க. இவனுங்களுக்கு மற்ற செலவு வேறு, இப்போ பஸ் பேர் செலவு வேறு. ஆ இதில் இன்னொருத்தன் அந்த பேட்டிங் கூட்டு வந்த பாரு. தம்பி ரகு இங்கே வாங்க, இங்கே வாங்க, வேகமாக வாங்க.
ம் சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தியா, இது பார்த்தியா, லப்பர் பந்து மேட்சுக்கு எதுக்கு இதெல்லாம்?
ஆ.
போங்க போங்க போங்க, ரொம்ப நேரம் நிற்காதீங்க, போங்க, உங்களால் பார்க்க முடியல.
சென்ட் பண்ணுறேன்ப்பா, ஜிபே பண்ணுறேன்ப்பா, போப்பா.
ஃபஸ்ட்டு ப்ரைஸு பத்தாயிரம், இவனுக்கு நான் செலவு பண்ணியிருக்கிறதே பதினோராயிரம்.
பதினோராயிரமா?
ஆமாம், நம்ம டீமில் நல்ல பவுலர் இருக்காங்க, நல்ல பேட்ஸ்மேன் இருக்காங்க. சரி கெஸ்ட்டை கூப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்லி தான் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தேன். இப்போ நம்ம பசங்க பாருங்க கோச்சிட்டு நிற்கிறானுங்க பார்த்தியா,
ஆமாண்ணே, ரகு முரளி அழுவிட்டு இருக்கானுண்ணே.
நிற்கிறானுங்களா? இப்போ நாளை முன்னே எந்த ஊருக்கு அவனை கூப்பிட்டா வருவானுங்களா? இந்த மாதிரி கெஸ்ட்டை கூப்பிட்டு வருவியா?
கூட்டு வர மாட்டேண்ணே, கூட்டு வர மாட்டேண்ணே, கூட்டு வர மாட்டேண்ணே, கூட்டு வர மாட்டேண்ணே.
இந்த மாதிரி கெஸ்ட்டை கூப்பிட்டு வருவியா? கூப்பிட்டு வருவியா? கூப்பிட்டு வருவியா? கூப்பிட்டு வருவியா? கூப்பிட்டு வருவியா? ஏலே இன்னைக்கு எல்லாமே காசெல்லாம் போயிடுச்சு.